குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மாசி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மகர ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மகர ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே செவ்வாய் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு சுகாதிபதி வந்து ராசிக்குள்ளே உச்சம் பெறார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே போல் லாபாதிபதி செவ்வாய் அவரும் ராசிக்குள்ளே இருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். என்ன அளவுக்கு அதிகமாக ஆசைப்படும் போது அது துன்பமாக மாறுது. மற்றபடி தேவைக்கேற்ற எல்லா விஷயங்களும் கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழலை அந்த செவ்வாய் உருவாக்கி தருவார். கோபத்தை குறைச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நாலு கிரகங்கள் இருக்குது. சூரியன், ராகு, புதன், சுக்கிரன், இப்படி நாலு கிரகங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில். குடும்பஸ்தானத்தில் கிரகங்கள் அதிகமாக சேர்றது பொருளாதார ரீதியான விஷயங்களுக்கு நன்மை, குடும்ப ரீதியான விஷயங்களுக்கு கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். என்ன ஏதுங்கிறது டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்ப்போம். ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான். ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு ஃப்ரீ ஆகிட்டீங்க. ராசிக்கு ஆறாம் இடமான ருணர் ரோக சத்ருஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. அதே நேரத்தில் ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது. ஸோ இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல மாசி மாதம் ஒன்றாம் தேதி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் ராசியிலிருந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சூரியனுடைய நகர்வு, சூரியன் எங்க இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் குழப்பத்தை கொடுத்துட்டே இருப்பார் மகரத்துக்கு. ஆனால் குழப்பத்தை பிரச்சனையை தரக்கூடிய சூரியன் ராகுவோடு சேருது. அப்போ குழப்பங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன எதுங்கிற டீட்டெயிலாக பார்ப்போம். மாசி ஒன்றாம் தேதி சூரியனுடைய பயிற்சி நடந்ததுன்னா அந்த மாதம் முழுக்க சூரியன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் இருக்க போகிறாரு. மாசி பதினொன்றாம் தேதி இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நாலு பதினொன்றுக்கு அதிபதி. ராசிக்குள்ளிருந்து ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. செவ்வாயினுடைய நகர்வு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். செவ்வாய் பயிற்சி ஆகும்போது கிட்டத்தட்ட உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. ரைட். மாசி பதினாலாம் தேதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி. அவரே ஆறு கூடிய ருணரோக சத்ருஸ்தானாதிபதி. அவர் அவர் வந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துல வக்ரம் பெற்று அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. வக்ரம் ஆரம்பிக்குது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் வக்ரம் ஆகிறாரு. எகைன் மார்ச் ஒன்றாம் தேதி அன்னைக்கு ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு முக்கியமான பயிற்சி. மகர ராசிக்கு யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி. உங்களுடைய ராசிநாதன் கூட சேரக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிநாதன் கூட உச்சம் பெற்ற சுக்கிரன் சேருதுங்க. சுக்கிரன் உச்சமாகிறார் மார்ச் ஒன்றாம் தேதி. மாசி மாதம் பதினேழாம் தேதி சுக்கிரன் உச்சம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா மாசி இருபத்தி ஏழு அன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி அடையுது. அதாவது மார்ச் பதினொன்று அன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி அடையிறது நல்ல விஷயம்தான். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும், மேலும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும். இந்த கிரக பயிற்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்ப்போம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே ஏ டு செட் உங்களுக்கு நடக்கும். அப்படி அந்த தசாபுத்திகள் இல்லாத பட்சத்தில் அப்பவும் பலன் நடக்கும், நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அது வாழ்வியல் மாற்றங்களை பெரிய லெவலில் கொடுக்காது. அவ்வளோதான், சிம்பிள். சரி, இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்க்கலாம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அட்டமாதிபதி. அவர் வந்து உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்கள்லையும் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய கிரகம். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, கண்டம், அவமானம் மாதிரி அட்ட அட்டமஸ்தானம் அப்படின்னாவே பயப்படணும். ஒரு ஜாதகத்தில் அட்டமாதிபதி அப்படின்னாவே அந்த ஜாதகர் பயப்பட வச்சிடக்கூடிய ஒரு கிரகம் தான் அட்டமாதிபதி. அப்படிப்பட்ட ஒரு சூரியன் உங்களுடைய ராசிக்குள்ளே கடந்த கடந்த ஒரு மாதமாக இருந்திருக்கிறாரு. இப்போ ராசிக்கு இரண்டாம் இடத்துல பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது அங்கே போய் ராகு கூட ஜாயின் ஆகுது. ராகு கூட அந்த சூரியன் ஜாயின்ட் ஆகுது. அப்போது என்னென்னா மன வலிமை அதிகரிக்கும். எதையும் பார்த்துடலாம் பண்ணிடலாம் அப்படிங்கிற மன வலிமை அதிகரிக்கும். உடல் வலிமை குறைந்து போனது போன்ற ஒரு உர உணர்வினை ஏற்படுத்தும். ஹெல்த் ரிலேட்டடாக உடம்பு கொஞ்சம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணலையோ அப்படிங்கிற பயம் வந்தோம். ஆனால் மன வலிமை இரண்டு மடங்காகும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல் சம்மந்தமாக ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தது, ஒரு சொந்தமாக என்ன பிரச்சனை இருந்தாலும், பொருளாதார ரீதியான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லை பிரச்சனைகள் ஏதும் இல்லைன்னா யாருக்கிட்டையும் காசு பணம் கொடுக்குறதோ வாங்குறதோ ஆகாது. புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பிடிக்கிறது, பணம் அப்படிங்கிறது வெளியில் எடுத்தீங்கன்னா லாக் ஆகிடுவீங்க. வெளியில் எடுத்தால் லாக் ஆகிடுவோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பணத்தினுடைய மதிப்பு குறைஞ்சு போயிடும், அளவு குறைஞ்சு போயிடும்.
இந்த காலகட்டம் யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க, கடனாக கொடுக்குறீங்க, திரும்பி வாங்கவே முடியாது. ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, திரும்பி கிடைக்காது. ஒரு நிலம் வாங்கணும்னு அதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அந்த நிலத்தினால பிரயோஜனம் இருக்காது. இப்படி உங்களுடைய பணத்தை எங்கே முதலீடு பண்ணாலும் அது நஷ்டத்தில் போய் முடியும், லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போது என்ன பண்ணணும்? முதலீடு பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஆஸ் it is நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ, என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, அதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செய்கிறது நல்லது. புது முடிவுகளை, புது மாற்றங்களை, புது முதலீடுகளை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இந்த காலகட்டம் பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். ஆல்ரெடி ராகு ரெண்டாம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறமே குடும்பத்துக்குள்ள ஒரு நிம்மதி இல்லை தான். நம்ம சொல்கிற பேச்சு யாரும் கேட்கறது இல்லை. ம் அதே போல் வந்து நம்ம குடும்ப உறுப்பினர்கள் வந்து நம்மளுக்கு எகென்ஸ்டாக நடந்துக்கிற மாதிரியே தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு குடும்பத்தில் ஒரு குழப்பத்தோட ஒரு சூழ்நிலை தான் போயிட்டு இருக்குது. யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, யார் உண்மையானவங்க, யார் பொய்யானவங்க அப்படிங்கிறதுல இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரியலைஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ சூரியன் அட்டமாதிபதி போய் அங்கே உட்கார்றாரு அப்படிங்கும்போது குடும்பத்தில் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம். வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டான், எல்லாத்தையும் உளறி கொட்டிடுவோம். யாருக்கிட்ட எதை சொல்லணும் பிடிக்கணும் அப்படிங்கிறதுலாம் தெரியாது. ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது இஷ்டத்துக்கு பேசுறது, அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தான் சந்திக்கணும். முடிந்தளவு வாயை கட்டிக்கொள்வது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. அதனால் கட்டலைன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்காமல் இருக்காமல் போயிடும், மகிழ்ச்சி குறைவு ஏற்படும். எப்போவுமே குழப்பமான மனநிலைமையிலே இருந்துகிட்டு இருப்போம் வாயை கட்டலை அப்படின்னா. நம்ம ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அதுக்கு சரியான பதில் நம்ம சொல்லணும், சரியா இல்லையா? அப்போ வந்து நம்மளுடைய பதில் வந்து சரியான பதிலாக இருக்காது. வார்த்தையில் தடுமாற்றம் ஏற்படும், வார்த்தையில் தடுமாற்றம் ஏற்படும். அதே போல் வந்து விதண்டாவாதம் பேசுவோம். ஒரு நம்மகிட்ட ஒரு சஜஷன் கேட்குறாங்க, இல்லை நம்மளே ஒரு பக்கம் போய் ஒரு விஷயத்தை பேசுகிறோம் அப்படின்னா நம்ம சொல்கிறது தான் சரி, நம்ம சொல்கிறது தான் மற்றவங்க கேட்கணும் அப்படிங்கிற மனநிலைமையோடு பேச ஆரம்பிச்சிடுவோம். அதனால் வந்து கூட இருக்கிறவங்களும் குடும்ப உறுப்பினர்களும் நம்ம மேலே வெறுப்பை கக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை நம்மளே உருவாக்கி கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அப்போ விதண்டாவாதம் பேச வேண்டாம், முடிஞ்ச அளவு நாவடக்கம் தேவை. சிம்பிளாக சொல்லப்போனால் வாயை மூடிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்குள்ள நம்ம வந்துடணும். அப் இந்த வாயினால் பிரச்சனை வருது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன நிகழ்வு சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பிம்பிள்ஸ் வரும், இல்லை முகத்தில் ஏதாவது காயமாகும். அட்லீஸ்ட் நீங்கள் ஷேவ் பண்ணும்போது கூட அங்கே காயம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? முகத்தில் தழும்போ வடுவோ பிம்பிள்ஸோ கட்டிகளோ காயமோ ஆகுது அப்படின்னா அதுக்கு பின்னாடி குடும்பத்தில் பெரிய பிரச்சனை வர காத்திருக்கு அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. கவர்மெண்ட் ரிலேட்டடாக, அரசாங்க ரிலேட்டடாக எந்த ஒரு காரியத்தையும் இந்த காலகட்டம் முன்வைத்து செய்யக்கூடாது. முக்கியமாக கவர்மெண்ட்லேருந்து நமக்கு பணம் வர வேண்டியது இருக்குது அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை இப்போ செய்யக்கூடாது. ஆல்ரெடி நீங்கள் செய்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளாக வராமல் இழுவி நிலுவையில் இருந்துட்டு இருக்குன்னா இப்போ அதை மூவ் பண்ணிங்கன்னா அது சக்ஸஸ் ஆகிடும் உங்களுக்கு, சரியா? புதுசாக ஆரம்பிக்காதீங்க அப்படிங்கிறது சொல்கிறது, சரிங்களா?
ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா பணமெல்லாம் என்னமோ வரத்தான் செய்யும். ஆனால் அதை சரியாக செலவு பண்ணணும், சரியாக சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை சம்பாதிக்கிறதெல்லாம் ஈஸி தான்ப்பா, அதை கட்டி காக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி இந்த காலகட்டம் சம்பாதிக்கிற காசை கட்டி காக்கிறதுக்கு நேரம் சரியாக போயிடும். அதுக்காகவே தனியாக உட்காந்து யோசிக்க, ரூம் போட்டு யோசிக்கிற மாதிரியெல்லாம் ஆகிடும். பார்த்துக்குங்க. தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை குறைக்கிறது நல்லது. பல திட்டங்கள், பல பெரிய திட்டங்கள் மனசுக்குள்ளே உதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. எல்லாத்தையும் சாதிக்க முடியும். ஆனால் எதையும் வெளிப்படுத்தாமல் இருக்கும்போது தான் உங்களுடைய திட்டங்கள் வெற்றிகளாக மாறும், திட்டங்கள் ஜெயிக்கும். எல்லாத்தையும் வெளிப்படுத்தி அது இதுன்னு பேசிட்டு பேச வச்சிரும் இந்த சூரியனும் ராகுவும். முடிஞ்ச அளவுக்கு வாயை கட்டிக்கிறது நல்லது. குடும்பம் பெரிய குடும்பமாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும். உயில் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உயில் சொத்தை நீங்கள் அனுபவிக்க முடியாமல் போய்விடுமோ அப்படின்ற ஒரு பயம் மனசுக்குள்ளே வந்துடும். சில நபர்களுக்கு வயது முதிர்ந்தவர்களுக்கு ஆயுள் சம்பந்தமான பயம் வந்துடும். ரொம்ப நாளைக்கு நம்மளாம் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடும். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்னதான் சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகுது இல்லை, ராகு கூட அஸ்தமனம் ஆகுது இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் புது பிறவி எடுத்த மாதிரி தான் சூரியன் அடுத்து நகர்ந்து போகிறாரு. அப்படிங்கும்போது இங்கே வந்து பெரிய பாதிப்புகளெல்லாம் ஏதும் இல்லை. அந்த ஆயுள் பயம் அப்படிங்கிறது கிரகணம் வரைக்கும் இருக்கும். கிரகணம் தாண்டதுக்கப்புறம் அப்படி படிப்படியாக ஆயுள் பயம் குறைஞ்சிரும் அப்படிங்கிறத சொல்லுது. கண்டிப்பாக கண் சம்பந்தமான தொந்தரவுகள் வந்தே தீரும். ஒற்றை தலைவலி, தலை சார்ந்த பிரச்சனைகள் வரும். இல்லை முதுகெலும்பு வலிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த ஸ்பைனல் கார்டுனா அந்த முதுகெலும்பு முடிகிற ஓரத்தில் அந்த டோன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு பெயின் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில். இல்லைன்னா கண் சம்பந்தமான விஷயங்களோ தலை சம்பந்தமான விஷயங்களோ பாதிப்புகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. பேச்சில் வேகம் சூடு வரக்கும் அப்படியே அந்த மாதிரிலாம் பேச வேண்டாங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. ஓகே, தேவையான நேரத்துக்கு சம்பாதிக்கிற சம்பாதிக்கிற காசை சரியாக பயன்படுத்த முடியாது. சரியான நேரத்தில் சரியாக சம்பாதிச்ச காசை உதவி செய்யாது. பண நெருக்கடி சந்திக்க வேண்டியது இருக்கும். நம்மளுடைய காரியங்களெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காசு நம்மளுக்கு திரும்பி வந்துடும். தைரியமாக கடன் வாங்கி செய்யலாம். ஆனால் சரியா, நம்ம படித்தது ஒன்றா இருக்கும், நம்ம படித்த விஷயம் ஒன்றா இருக்கும், அதை அதை நம்ம பயன்படுத்துகிற விஷயம் வேறு லெவலில் இருக்கும். அதாவது படிப்பை விட திறமைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு திறமையால் அனைத்தையும் சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல மனோதிடத்தை இந்த சூரியன், இரண்டாம் இடத்து சூரியன் உங்களுக்கு தந்து விடுவார் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம். திறமையை முழுசாக நம்புங்க, படிப்பை நம்பாமல் திறமையை நம்புனீங்கன்னா இந்த காலகட்டம் ஜெயிச்சிருவீங்க. கண்டிப்பாக நல்ல வருமானம் உண்டாகும். ரைட், கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்களையோ கவர்மெண்ட் பீப்புள்கிட்டையோ குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையோ தேவையில்லாத கோபத்தை காட்டாமல் இருக்கிறது நல்லது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கோபம் வரும். மன ரீதியாக கோபம் வந்து திட்டிட்டு போயிடலாம். உடல் ரீதியாக கோபம் வந்து நான் அடிச்சு போடுவோம். இப்போ அடிக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளே பெரிய பிரிவினை நடக்கிறது கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ எது பெட்டர் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம செயல்படுறது நல்லது. ரைட், மாசி மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்குள்ளேருந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. நாலாம் அதிபதி ரெண்டில் இருக்கலாமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தாராளமாக இருக்கலாம். நாலு கூடிய ரெண்டில் இருக்கும்போது இழந்த செல்வங்களை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நல்ல வழி கிடைக்கும் அப்படிங்கிறது கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லுது. குடும்பத்தில் சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். ஏன்னா ஆல்ரெடி ராகு இருக்குது, அங்கே செவ்வாயும் போகுது அப்படிங்கும்போது டெம்டேஷன் அதிகமாகும், கருத்து வேறுபாடுகள் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த கருத்து வேறுபாடுகள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுடைய சுய கௌரவத்தையோ உங்களுடைய புகழையவோ உங்களுடைய பெயரையவோ கெடுக்கும் விதமாக இருக்காது. நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், நம்ம தப்பே பண்ணிட்டோம், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ளே உறுத்திட்டு இருக்கோம். ஆனால் வெளியில் நீங்கள் நல்லவராகவும் கௌரவம் வாய்ந்தவராகவும் நல்ல மனிதராகவும் தான் வெளி வெளி வட்டாரத்தில் வெளி மக்களுக்கு உங்களுடைய உங்களுடைய அந்த அணுகுதல் அப்படி தான் இருக்கும். உங்களை யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க, தப்பே பண்ணியிருந்தாலும், ரைட்? ஏன்னா செவ்வாயினுடைய நகர்வு அவ்வளவு ரொம்ப ரொம்ப முக்கியமான நகர்வாக இங்கே பார்க்கப்படுது. அதே போல் தாய் வழி உறவுகள்னால ஆதரவு உண்டாகும். தாயார் மூலமாக பண உதவிகளெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தாயாருக்கு மட்டும்தான் உடல்நல தொந்தரவுகள் வந்து போகும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. எந்த ஒரு காரியத்தையுமே வந்து பொறுமையாக யோசித்து நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறத அந்த ரெண்டாம் இடத்து செவ்வாய் சொல்லுது. நாலு கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்கிறது. நீ பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ரெண்டாம் இடத்துல இருந்தால் அது இன்னும் கூடுதல் நன்மை தான். ஏன்னா ஒரு பணபரஸ்தானாதிபதி இன்னொரு பணபரஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்போ செவ்வாய் சூரியன் எல்லாம் பொருளாதார ரீதியான விஷயங்களுக்கு கொஞ்சம் டைட்டை ஏற்படுத்தினா இங்கே வந்து பதினொன்றாம் அதிபதி ரெண்டில் இருக்கிற இருக்கிறதுனால அந்த பொருளாதார ரீதியாக இருக்க இருக்கக்கூடிய சிக்கல்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறதுக்கு உண்டான வழியை பார்க்கும். குறுக்கு வழியிலையாவது போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துரும், ஒரு உத்வேகத்தை கொடுத்துரும். அதுக்கான முயற்சிகள் எடுப்போம், அதை செய்தும் காட்டுவோம். அதே போல் நம்மளுடைய சமயத்தின் மீது அதிக பற்றுதல் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை மனசுக்குள்ளே ஆள் மனசுக்குள்ளே விதைச்சிருது. நம்ம எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக ஆள் மனசுக்குள்ளே விதைச்சிருது. பொருளாதார ரீதியாக சிரமப்படாமல் மூவ் பண்ணி போகிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத அந்த பதினொன்றாம் இடத்த அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு காட்டி கொடுப்பாரு. குடும்பத்தில் அப்பவும் ச சச்சரவுகள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா ஒரு பாதகாதிபதி என்னன்னா பதினொன்று கூடியவராக இருந்தாலும் பாதகாதிபதி ரெண்டு வந்து உட்காரும்போது கண்டிப்பாக குடும்பத்துக்குள்ள சச்சரவுகள் இருக்கும். முடிந்த அளவு இந்த மாதம் குடும்பத்திற்குள் எந்த விதமான வாக்குவாதங்களும் வராமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அஞ்சு கிரகம் அங்கே போய் உட்காருது ராகு கூட சேர்ந்து. ஒவ்வொன்றா ராகுவை கடந்து வரது வர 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 பிரச்சனை ஒவ்வொன்றா ஷார்ட் அவுட் ஆகிட்டு வரும். எப்பவுமே ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருதுன்னா பெருசாகி தான் முடிவுக்கு வரணும் இல்லையா? அணைய போகிற விளக்கு தான் பிரகாசமாரின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுபோல் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒவ்வொன்றா பிரச்சனைகள் வர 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 அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் கிடைச்சிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சந்தோஷமாக சொல்லிக்கிறோம். நான் பிரச்சனை எதிர்கொள்றதுக்கு தைரியம் வேணும் இல்லையா? அந்த தைரியத்தை செவ்வாய் கொடுத்துருவார். ராசி அதிபதி மூணில் போய் உட்காந்து தைரியத்தை கொடுத்துட்டு தான் இருக்கிறார் ஆல்ரெடி. ஸோ நல்ல விஷயம் தான். இப்போ ரெண்டாம் இடத்து செவ்வாய் இன்னும் வேறு என்னென்னவெல்லாம் செய்ய காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ரெண்டாம் இடத்து செவ்வாய் இன்னும் வேறு என்னென்னவெல்லாம் செய்ய காத்திருக்காரு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம சொன்ன சொல்ல பழிக்க வைக்கிறதுக்கு உண்டான வழியை அந்த செவ்வாய் செஞ்சிடறாரு. அப்போ இந்த காலகட்டம் யாரையும் அதட்டி பேசக்கூடாது, யாருக்கும் சாபம் விடக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம கோபத்தில் சொல்கிற சொல் கூட அவருடைய வாழ்க்கையவே மாற்றி போடும். அந்த அளவுக்கு ரெண்டாம் இடத்து செவ்வாய் ராகு கூட இணைந்த செவ்வாய். ராகு தான் கரும்பாம்பு, செவ்வாய் செம்பாம்புன்னு சொல்லுவாங்க ஜோதிட சாஸ்திர அமைப்புகளில். இப்போ ரெண்டும் சேர்ந்து அங்கே உட்காந்துருக்கு அப்படிங்கும்போது யாராவதுக்கு கடுமையான சொற்களால் சபு சபிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அது அப்படியே நடந்துடும். அப்போது இந்த காலகட்டம் யாரையும் சபிக்க வேணாம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ. முடிஞ்சால் எல்லாத்தையும் வாழ்த்த பழகிக்கோங்க. நல்லா இருப்ப, என்னதான் கஷ்டம் கொடுத்தாலும் உன் வாழ்க்கையில நீ நல்லா இருப்ப, நல்லா வந்துடுவே, நல்லா இருந்தால் எனக்கு போதும், சந்தோஷம்தான், நீ பண்ணது நீயே அனுபவிச்சுட்டு போகிற, என்னால் அந்த இது வேண்டாம், நீ நல்லா இருந்துட்டு போ அப்படின்ற மாதிரி நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்மளும் சேஃபாக இருப்போம், அவங்களும் சேஃபாக இருப்பாங்க. ஏன்னா வாக்கு பலிதம் உண்டு. முடிந்த அளவு நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்கள், முன்கோபத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்ற வழியில தான் அவங்கள நடக்க வைக்கும். இருந்தாலும் அந்த ராகு அப்படிங்கிறது நீதி, நேர்மை, நியாயத்தை அப்படியே கிராஸ் பண்ணி பைபாஸ் பண்ணி போக வச்சிடும். நம்மளுக்கு நம்மளுக்கு நல்லது அப்படிங்கிறது எது, கெட்டது எது அப்படிங்கிறத வந்து நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு என்ன விஷயம் செய்தாலும் அது நல்லது. அப்போது நம்ம நல்லா இருக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையை இந்த செவ்வாய் ராகுவோட இணைந்த செவ்வாய் கொடுத்துருது. அதையும் தைரியமாகவும் செய்ய வைக்குது. அதே போல் வந்து பயணங்கள் மேற்கொள்ள வைக்குது, விருப்பத்தின் பேரில் பயணங்கள் மேற்கொள்ள வைக்குது. நண்பர்கள் மூலம் கூடவும் குடும்ப உறவுகளை விட்டுட்டு நண்பர்கள் கூட தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதோ, சுற்றுலா போயிட்டு வர்றதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க காத்திருக்கு. அதே போல் வந்து கல்வியில் கலையில் தேர் தேர்ச்சி அப்படிங்கிறது அந்த அளவுக்கு பெருசாக இருக்க போகிறது கிடையாது. படிக்கக்கூடிய குழந்தைகளாகட்டும், இல்லை சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு, கவிதை எழுதுகிறவங்க, கட்டுரை எழுதுகிறவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பேச்சால் ஜீவனம் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் டவுன் கிரேடு தான் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்குது இல்லையா? இப்போது எந்த ஒரு வார்த்தையுமே பார்த்து பார்த்து பேச வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்குது. கவிதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, எழுத்து, பேச்சு, இதெல்லாம் சம்மந்தமான விஷயங்கள், ஃபோட்டோ எடுக்கிறது, சினிமா எடுக்கிறது, நாடகம், நம்ம எதுனாலும் சரி அந்த கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் டவுன் கிரேடு இருக்குது மகரத்துக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. அதே போல் அரசியல் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் டவுன் கிரேடு இருக்குது. மகர ராசிக்காரங்க பிரச்சாரம் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் போக வர பிடிக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. நல்ல சாஸ்திர ஞானம் உண்டு, படிக்கிறோமோ படிக்கலையோ நல்ல நாலேஜ் இருக்கும். அதே நேரத்தில் நிலத்தின் மூலமாகவும் வாகனத்தின் மூலமாகவும் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். அந்த லாபத்தை சேமிக்கவும் முடியும். புதுசாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், சேமிக்க முடியும். ஆனால் ரைட், உறவுகள் சற்று நம்மளை விட்டு விலகியே இருப்பார்கள் அப்படிங்கிறத சொல்லுது. இருந்தால் இருந்துட்டு போகிறாங்க, காசு சம்பாரிச்சதுக்கப்புறம் நம்மகிட்ட எல்லாம் ஒட்டிக்குவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. அதே போல் இங்கே ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்து ராகு கூட இருக்கும்போது கையில் காசு பணம் இருந்தாலும் சரியான நேரத்தில் பயன்படாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம மனசார ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காசு கிடைக்கும். அப்போது அந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காசு கிடைக்கும். அதுக்கு முன்னாடி அந்த வேலையை செய்யறதுக்காக காசு வேணும் இல்லையா? அப்போ கிடைக்காததுக்காக தைரியமாக கடன் வாங்கலாம், வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காசு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக அது சக்ஸஸ் கொடுக்கும். கையில் காசு இல்லையே காசு இல்லையேன்னு உட்காந்துருந்தீங்கன்னா அந்த வேலை நடக்கவே நடக்காது. ஸோ இந்த விஷயத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. உங்களுடைய சுயஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளோ செலவு செய்கிறீங்களோ அந்தளவுக்கு சம்பாத்தியம் பண்ணிடுவீங்க. நீங்கள் கண்டிப்பாக பண்ணிடுவீங்க உறுதியாக. ரைட். இப்போ புதன் மாசி மாதம் பதினாலாம் தேதி புதன் வக்ரம் அடைகிறாரு. இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு புதன் வக்ரம். அப்போ ரெண்டாம் இடத்துல வந்து புதன் வந்து அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டால், ரெண்டில் புதன் இருந்தால் எல்லாமே நன்மை தான். நல்ல பேச்சு திறன் உண்டு, அனைவருக்கும் தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேசுவோம், நகைச்சுவை உணர்வு உண்டு, எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போகலாம், பெண்மணி போகலாம், அப்படி இப்படிங்கிற எல்லா கதையெல்லாம் ஓகே. ஆனால் புதன் வக்ரமாகுது. எகைன் சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் என்ன சொன்னமோ அதே போல் புதனுக்கும் பேச்சை கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படிங்கிற சொல்லுது. அதே நேரத்தில் யாருக்கிட்டையும் கை கட்டி நிற்கணுங்கிற எண்ணத்தை அந்த புதன் கொடுக்கவே மாட்டார். ரெண்டாம் இடத்து புதன் சுயமாக சம்பாரித்து சுய முன்னேற்றம் அடையக்கூடிய மனநிலைமையை தான் கொடுப்பார். அது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மேலதிகாரிகளை ஏதாவது உங்களை தப்பாக சொல்லிட்டா நீங்கள் அவங்க சொன்னது தப்புன்னு சொல்லி அவங்கள உங்கள்கிட்ட ம மன்னிப்பு கேட்குற வரைக்கும் நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க. யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. உங்கள் மீது யாரும் தவறு சொல்லக்கூடாது. அது தெய்வ கடவுளாக இருந்தாலும் சரி, கடவுளுக்கு நான் தவறாக செய்யலை அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஸோ அந்தளவுக்கு வைராக்கியம் இருக்கும். அந்த அளவுக்கு வைராக்கியம் இருக்கும். இன்னும் குழந்தைகளுக்கு மட்டும் கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகளை காட்டுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மு முக்கியமாக குழந்தைகளுக்கு கண் சம்மந்தமாகவோ தலை சம்மந்தமான பிரச்சனைகளோ வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சின்ன வயசாக இருந்ததுன்னா பல் உழுகிறது இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் இருக்கும். கீழே விழுந்து மு முகத்தில் அடிபடுறது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரைட். எல்லாரும் அவளோட எதிர்பார்த்தா மிக முக்கியமான பயிற்சி சுக்கிரனுடைய பயிற்சி. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஐந்து பத்துக்கு அதிபதி. உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரே கிரகம், ஒற்றை கிரகம் சுக்கிரன் மட்டும்தான். மூன்றாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. மாசி மாதம் பதினேழாம் தேதி மார்ச் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. அந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். முதல்ல மூணில் சுக்கிரன் இருந்ததுன்னா சிம்பிளாக சொல்லப்போனால் அதீத காம எண்ணங்கள் அதிகரிக்கும். ஏன்னா காம திரிகோணம், அது காம திரிகோணத்தில் முதல் திரிகோணம். அப்போ அடிக்கடி காமங்கள் காம எண்ணம் அதிகரிக்கும். சிறு இன்பத்திற்கு அதிக நேரத்தை செலவிடுவீர்கள். அதை தவிர்த்துக்கிறது நல்லது. அதனால் வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய உண்மையான சுகம் அப்படிங்கிறது குறைபாடு அடையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றவர்களுடைய பார்வைக்கு நம்ம சுயநலவாதிகள் போலவே தெரியும். நம்மளுடைய காரியங்களை நம்மளே செஞ்சுட்ருக்கோம், யாருக்கும் எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டோம், நம்ம உண்டு நம்ம வேலையை உண்டுன்னு இருக்கிறோம், நம்ம குழந்தையை நம்ம பார்த்துக்கிறோம், நம்ம வீட்டுக்காரரை நம்ம பார்த்துக்கிறோம், நம்ம மனைவியை நம்ம பார்த்துக்கிறோம், மற்ற சொந்த பந்தங்களையெல்லாம் கழட்டி விட்டுறோம், சொந்த பந்தங்கள்லாம் கூட இருக்கக்கூடாது பிடிக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம மேலே ப்ளேம் பண்ணிவிடுவாங்க. ஆக்சுவலாக நீங்கள் அப்படி கிடையாது.
சுயநலவாதிகளாக மற்றவர்கள் பார்வைக்கு நீங்கள் சித்தரிக்கப்படுவீர்கள் அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல் இயலிசை நாடகத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் டவுன் கிரேட் இருக்குது. ஆனால் சுக்கிரன் மேலே வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே ஸ்டெபிளைஸ் பண்ண பார்க்கும், ரொம்ப கீழே விட்டுறாது அப்படிங்கிறத சொல்லுது. கெட்ட செயல்களில் மட்டும் ஈடுபடாதீங்க. மூணாம் இடத்து சுக்கிரன் வந்து முதல் காம திரிகோணம் அப்படிங்கிறதுனால அங்கே போய் உச்சம் அடைகிறதுனால கெட்ட செயல்களில் ஈடுபாடு கொஞ்சம் கொடுத்துரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்கும். மனம் வந்து நிலையாக வச்சுக்க பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு மெடிடேஷன் அப்படிங்கிற விஷயங்களை பண்ணுங்கள். எதிரிகள் யார் வந்தாலும் சரி சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஐந்தாம் இடம் பலமாயிடுச்சு அப்படின்னா எதிரிகள் யார் வந்தாலும் ஜெயிச்சிருவீங்க. குழந்தை பேர் இல்லை அப்படின்னா குழந்தை பேருக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருந்து கண்டிப்பாக குழந்தை பேர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பெண் வாரிசாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரைட். கணவன் கணவன் மனைவி இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை. உடல் ரீதியான ஒற்றுமைக்காக கணவன் மனைவியிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதனால் வந்து வாழ்க்கை துணை என்ன சொன்னாலும் கொஞ்சம் கேட்டுட்டு போகிற மாதிரியான ஒரு மனநிலைமைக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க அப்படிங்கிறது சொல்லுது. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம நம்ம பிரியம் அவங்க மேலே வைக்கிறோம், அதே அளவுக்கு பிரியம் அவங்ககிட்ட இருந்து நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் பெண்ட் பண்ணி போகிறதுல தப்பில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. வாழ்க்கை துணைக்கு வேண்டிய உதவிகள் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. இப்போ ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரனாகி அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயமா சாமி? இந்த ஐந்து ரெண்டெல்லாம் நல்ல காம்பினேஷனா அப்படின்னு கேட்டால் ஐந்து கூடிய ரெண்டில் தாராளமாக இருக்கலாம். ரொம்ப பாசமான வாழ்க்கை துணை மாறும். நம்மளுக்கான உறவை புதுப்பிச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஐந்து கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும். மூணாம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. இப்போ சுக்கிரன் வந்து மூணாம் இடத்துல வந்து உச்சமாகுது. அப்போது மூணாம் இடத்துல உச்சமாகக்கூடிய சுக்கிரன் மேலும் அதை சிறப்படையத்தான் செய்கிறாரு. என்ன செலவுகளை குறைக்கணும், கஞ்சத்தனம் பிடிக்கணும், சுயநலமாக நடக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பிரம்மையை உருவாக்கிறது மற்றவங்களுடைய பார்வைக்கு. நீங்கள் அப்படி கிடையாது அப்படின்னா ரைட். உங்களுடைய வேலையில் நீங்கள் முழு கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களுடைய திட்டம் செயலாக்கப்படும். தொழில் சார்ந்த நிறைய மாற்றங்களை சந்திப்பீங்க. தொழில் சார்ந்த மாற்றங்கள் வளர்ச்சிக்கான மாற்றங்களாக இருக்கும். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் இது வந்து இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். வேலைக்காக தொழிலுக்காக பிஸ்னஸ் லோனெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, பர்சனல் லோனெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அடுத்த அடியை எடுத்து வைக்கிறதுக்கு உண்டான எல்லா விதமான வேலைகளும் இந்த மாதம் நடக்கும். நினச்சது நடக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களில். ரைட். இப்போ சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால எல்லாமே பாசிட்டிவ், ஒரு நெகட்டிவ் கூட அங்கே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக மாசி இருபத்தி ஏழு அன்னைக்கு, அதாவது பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. குரு வக்ர நிவர்த்தி அடைகிறது உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் எல்லாம் ஒன்றும் கொடுக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் வக்ர நிவர்த்தியை பற்றி தனி வீடியோவாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பதிவு விரைவில் பதிவு செய்யப்படும். நம்மளுடைய சேனல் இருக்கும், பார்த்து பயன்படுத்திக்கங்க. இப்போது ரெண்டாம் இடத்துல அந்த செவ்வாய் ராகு சூரியன், இந்த கிரகங்கள்லாம் இருந்துட்டு பலவிதமான தொந்தரவுகளை குடும்பத்துலேயும் பேச்சுலையும் கொடுக்குது இல்லையா? அதை சரி செய்யறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், கொஞ்சம் நெய் அபிஷேகத்துக்காக, சாரி தேன், நெய் இல்லை தேன் கொடுக்கணும், அபிஷேகத்துக்காக தேன் கொடுத்து பைரவருக்கு தேன் அபிஷேகம் செய்து ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த ரெண்டாம் பாவம் சொந்தமான அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீரும். வருமானம் மூன்று மடங்காக மாறும். இந்த வழிபாடை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக வருமானம் மூன்று மடங்காக உயரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. மேலும் மகர ராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.